நல்லா சாப்பிட்ருவாங்க அப்பா. சாப்பாடு பிரியம் அவங்களுக்கு. சின்ன வயசுல வந்து டிராமா கம்பெனில நெய் ஒரு ஒரு வாரத்துல ஒரு நாள் தான் கொடுப்பாங்களாம் நெய். இவங்களுக்கு நெய் மேல ரொம்ப ஆசை. இவங்க ரொம்ப வாலா இருந்திருக்காங்க. அவர் கொண்டு வந்து அப்படியே அந்த அந்த கிண்ணத்துல அப்படி அப்படிதான் ஊத்துவாராம். இவங்க பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. நிறைய நெய் ஒண்ணுன்னா என்ன பண்ணணும், ஒண்ணு கொட்டணும், எனக்கு வேண்டாம் அப்படின்னு தள்ளி விட்டுருவாங்களாம். தள்ளின உடனே அந்த நெய் என்ன மொத்தமும் இவங்க இந்த இலையில விழுந்துரும். இவங்க இதை சாப்பிட்டுருவாங்க. இதை பார்த்துட்டாரு. இதை பார்த்தது ஒரு ரெண்டு மூணு தடவை கவனிச்சிருக்காரு. அப்பா வேணும்ட்டு பண்ற மாதிரி இருந்திருக்கு. எனக்கு வேண்டாம்னு நான் சொன்னேன்னு வேணும்ட்டே அதை தட்டி விட்டோம்னா அவ்வளோ நெய்யும் அந்த இலை. ஒரு தடவை இதை பண்ணப்போ உனக்கு தான் நெய் பிடிக்காதுன்னு இலையை இழுத்துட்டு போயிட்டார். அதான் சொல்லுவாங்க, என்ன என் இலை போயிடுச்சு அப்படிம்பாங்க. பக்கத்துல இருக்கிற ப நாடக நடிக்கிற பிள்ளைகிட்ட சொல்லிடுவாங்களாம், உன்னோட ரெண்டு இட்லி இன்னைக்கு எனக்கு, நாளைக்கு என்னோட ரெண்டு இட்லி உனக்கு, சரிதானா அப்படிம்பாங்களாம். அந்த அது யாரோ ஏமாந்த கூட இருந்தவர் போல இருக்கு, கொடுத்துருவார்.
குடுத்துறேன்.
மறுநாள் இவங்க கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. சொல்லி சொல்லி சிரிப்பாங்க, எனக்கு கொடுக்க மனசு வராது அந்த இட்லியை. அந்த மாதிரி சாப்பாட்டு இதுல பிரியர்.
சாப்பாடு பிரியர் அவர் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
அதனாலதான் யார் வந்தாலும் சாப்பிட்டு போகணும், சாப்பிடாம போகக்கூடாது. அவங்களோட அது ஒரு ஒன் ஆஃப் the இது. அது ஒரு
ரொம்ப நீங்க உழைப்பாளின்னு இடையில ஒரு வார்த்தை சொன்னீங்க நீங்க பேசும்போது, அவ்வளோ உழைப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதனால ஒரு சரியான தூக்க இன்மை, சொன்ன மாரி நேரத்துக்கு சாப்பிடுறது, அது எல்லாமே தவறி இருக்கா அந்த காலகட்டத்துல?
இல்லை டைமுக்கு இது அதான் தம்பி four o'clock four four தேர்ட்டிக்கு முழிச்சிருவாங்க.
ஷூட்டிங் அது இதுன்னு. நைட்டு தூங்குறது.
அஞ்சு மணி கிளம்பிடுவாங்க, ஷூட்டிங்க்கு போயிடுவாங்க.
ம்ஹ்ம்.
நைட்டு ஏர்லியாக படுத்துருவாங்க. நைட்டு ஒரு பத்து, ஆமாம் ஆமாம், டைலாக்கெல்லாம் எழுதிடுவாங்க.
அப்படியா? ஓ! அது உறக்கம்லாம் சரியா தான் இருக்கும். ஆ.
டைலாக்கெல்லாம் ரூம்லேயே நாங்கள் பார்த்துருக்கோம். ஷீட் ஷீட்டாக எழுதுவாங்க டைலாக்கு, தூங்கிடுவாங்க. திருப்பி காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி அவங்களுக்கு கண்ணை கட்டினா கூட அந்த அதே ரோடு எனக்கு தெரியும் அப்படிம்பாங்க. சாரதா ஸ்டுடியோ ரோடு எனக்கு தெரியும் அப்படிம்பாங்க.
<laughs>